Hi friends, இது உங்கள் Tamil Mithran. அஜித் விஜயின் அடுத்த படங்களின் பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நான் சொல்றேன் வாங்க. கோலிவுட்டின் திரையுலகில் இரண்டு மாஸ் நடிகர்கள் யார் என்று கேட்டால் அஜித் நம்ம விஜய் அப்படின்னு அனைவருமே சொல்லிடுவாங்க. இந்த நிலையில அஜித் தற்பொழுது விவேகம் படத்தில் நடித்து முடித்திருக்காருங்க. அதே போல் நம்ம இளைய தளபதி விஜயும் 61 படத்துல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில அஜித் மற்றும் விஜயின் அடுத்த படங்கள் குறித்த சில தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டே இருக்குங்க. விஜய் நடிக்க உள்ள அடுத்த படமான தளபதி 62 படத்தை AR Murugadas இயக்க உள்ளதாகவும் இந்த படத்தினை லைக்கா நிறுவனம் தயாரிக்க உள்ளதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தற்பொழுது வேறொரு பெயரில் தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க உள்ளதாக சமூக வலைதளங்கள்ல வதந்தி பரவிட்டு வந்துட்டு இருக்குங்க. இதே போல நம்ம தல அஜித்தின் விவேகம் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து விட்டதால் அவர் நடிக்க உள்ள அடுத்த படம் குறித்த சில தகவல்கள் ரொம்பவே பரபரப்பா வெளிவந்துட்டு இருக்கு. Thala 58 படத்தை இயக்குனர் சிவா இயக்க உள்ளதாகவும் விவேகம் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தான் இந்த படத்தையும் தயாரிக்க உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் அனிருத் இசையமைக்க இந்த படத்தின் நாயகி நயன்தாரா அல்லது அனுஷ்கா நடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல மேலே கண்ட இந்த தகவல்கள் மிக வேகமாக பரவிட்டு வந்தாலும் இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும் வரை நாம கண்டிப்பா இந்த நியூஸ் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்க வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.